செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், ஈரோடு மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ராஜகோபால் சுன்காரா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் வாக்கு செலுத்துவதற்கான பூத் ஸ்லிப் கிடைக்கப் பெறாதவர்கள் ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற செயலி மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ள தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைத் தேர்தலையொட்டி முதல் ஒரு மாதத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டது குறித்த விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. மக்களவைக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 102 தொகுதிகளிலும் அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அருணாச்சல் பிரதேசத்தின் தொலைதூர பகுதிகளுக்கு ஹெலிகாப்டர் மூலம் வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் உபகரணங்களுடன் தேர்தல் நடத்தும் குழுவினர் புறப்பட்டுச் சென்றனர். ஒரு வாக்காளர் கூட விடுபடக்கூடாது என்ற நோக்கில் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை பொருளாதார சேவைப் பிரிவு பயிற்சி அதிகாரிகள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். அதிகாரிகள் பணியின்போது ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் நலனை கருத்தில் கொண்டு செயலாற்றிட வேண்டும் என குடியரசுத் தலைவர் அப்போது கேட்டுக் கொண்டார். நாக்பூரில் உள்ள தேசிய நேரடி வரிகள் ஆணையத்தில் பயிற்சி முடித்த 76வது பிரிவைச் சேர்ந்த வருவாய் சேவைப் பிரிவு அதிகாரிகளுக்கான பாராட்டு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜக்தீப் தங்கர் பங்கேற்று உரையாற்றினார். 2023 குடிமைப் பணிகள் தேர்வுக்கான முடிவுகளை மத்திய பணியாளர் தேர்வாணையம் இன்று வெளியிட்டுள்ளது. தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாட்டின் முதல் பயணிகள் ரயில் சேவை தொடங்கப்பட்ட 171வது ஆண்டு தினத்தை ரயில்வே துறை இன்று கொண்டாடுகிறது. 1853ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி இதே நாளில் மும்பையிலிருந்து தானே வரை இந்த ரயில் சேவை இயக்கப்பட்டது. காசநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை ஒருங்கிணைந்து அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ராஜகோபால் சுன்காரா செய்தியாளர்களிடம் பேசினார். பதட்டமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு காவல்துறை பாதுகாப்புடன் வெப் கேமரா மற்றும் நுண் பார்வையாளர்கள் மூலம் வாக்குப்பதிவை கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையிலும், தேர்தல் எவ்வித சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளும் இன்றி அமைதியான முறையில் நடைபெறவும், வாக்குச்சாவடிகள் மற்றும் பிற பகுதிகளில் மேற்கொள்ளப்படவுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடன் காவல்துறையினர், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உட்பட அனைத்து அலுவலர்களுடைய ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தேர்தல் தினத்திற்கு 72 மணி நேரத்திற்கு முன்பிலிருந்து வரும் நடைமுறைகள், அதே போல 48 மணி நேரம் முன்பிலிருந்து வரும் நடைமுறைகள் பற்றி ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. மொத்தமாக 3896 காவல்துறையினர் ஈடுபட உள்ளனர். இதில் 1571 உள்ளூர் காவலர்களுடன் இணைந்து 2325 மத்திய காவலர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். ஈரோடு மாவட்டத்தில் 191 வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ஸ் கண்டறியப்பட்டு அதில் CAPF பாதுகாப்புடன் வெப்காஸ்டிங், மைக்ரோ அப்சர்வர் மூலமாகவும் கண்காணிக்கப்படும். அதே போல் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற 2222 போலிங் ஸ்டேஷன்களில் 1476 வாக்குச்சாவடிகளில் இந்த வெப்காஸ்டிங் மூலமாக கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். ஈரோடு மாவட்டத்தில் மொத்தமாக 198 ஜோனல் டீம்ஸ். அந்த ஜோனல் டீமில் செக்டர் மஜிஸ்ட்ரேட் மற்றும் செக்டர் போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்க மூலமாக EVM distribution மற்றும் மற்ற தேர்தல் வேலைகள் நடைபெறும். தேர்தல் முன்னிட்டு 72 மணி நேரத்தில் FST, SST மற்றும் இந்த சோதனை சாவடிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும். 48 மணி நேரத்தில் தங்கும் விடுதிகள் மற்றும் சமுதாய கூடங்களில் பிற நபர்கள் தங்குவது மற்றும் கூட்டங்கள் கூட்டுவது தடை செய்யப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலான குறுஞ்செய்திகள், அதாவது பல்க் SMS அனுப்புவது தடை செய்யப்படுகிறது. கட்சி பணிகளுக்காக வெளி மாவட்டம், பிற தொகுதிகளிலிருந்து வந்துள்ள கட்சி தொண்டர்கள், கட்சி பணியாளர்கள் எவரும் இருக்கக்கூடாது. அந்த 48 மணி நேரத்தில் சம்பந்தம் இல்லாமல் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து தங்கியிருக்கும் நபர்கள் குறித்து மாவட்ட நிர்வாகம், காவல்துறையும் திருமண மண்டபங்கள், தங்கும் விடுதிகள், விருந்தினர் மாளிகைகள் ஆகியவற்றினை தணிக்கை செய்ய வேண்டும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். இன்றைய தினம் காவல்துறையினருடைய இந்த கூட்டத்தில் இந்த கல்யாண மண்டபங்கள், தங்கும் விடுதிகள் அவங்களுடைய கூட்டமும் நடந்தது. இந்த கல்யாண மண்டபங்களில் அடுத்த 4 நாட்களுக்கான புக்கிங்ஸ் டீட்டெயில்ஸ் அவங்ககிட்ட கேட்டிருக்கோம். தேர்தல் ஆணையத்தின் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதுவும் நாங்கள் கண்காணிச்சுட்டு எந்த விதமான தவறும் நடக்காமல் பார்க்கறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதே போல் தங்கும் விடுதிகளில் வெளி மாவட்டங்கள், வெளி தொகுதிகளிலிருந்து வந்துள்ள நபர்கள், அடையாளம் தெரியாத நபர்கள் இல்லாமல் போலீஸ் மூலமாகவும் இந்த செக்டர் டீம்ஸ் மூலமாகவும் பார்க்கப்படும். இது போக எலெக்ஷன் அன்னைக்கு வாக்குச்சாவடியிலிருந்து 100 மீட்டர் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ரேடியஸில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்ன்றது நாங்கள் காவல்துறையினருக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அந்த 100 மீட்டரில் வண்டி வரக்கூடாது. அதே போல் எக்காரணம் கொண்டும் எந்த கட்சியுடைய கேம்பெயின் ரிலேட்டட் போஸ்டர் ஆகட்டும், வால் பெயிண்டிங் ஆகட்டும், பேனர் ஆகட்டும் அந்த 100 மீட்டருக்குள்ளே கட்டக்கூடாது. அதே போல் எந்த விதமான லவுட் ஸ்பீக்கர், ஆம்பிளிஃபயர் அந்த 100 மீட்டருக்குள்ளே பண்ணக்கூடாது. ஆத்தரைஸ்டு செக்யூரிட்டி பர்சனல் தவிர வேறு யாருமே, வாக்காளர்கள் வரலாம், மீதி பேர் யாருமே அந்த 100 மீட்டருக்குள்ளே வரக்கூடாது. அதே போல் வண்டிகள் 200 மீட்டருக்குள்ளே வரக்கூடாது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே காவல்துறையினருக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அதே போல் காவல்துறையினருக்கு வாக்குச்சாவடியில் மாற்றுத்திறனாளிகள், வயசானவங்க, கை குழந்தைகளோட வர்றவங்க வரும்போது முன்னுரிமை கொடுத்து அவங்கள வாக்களிக்க உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டோம். இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். இது மூலமாக ஈரோடு மாவட்டத்தில் பொதுமக்கள் அச்சமின்றி 100% வாக்களிக்க முடியும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்ன்றது வந்து தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி அப் டு கவுண்டிங் அது அமலில் இருக்கும். பட் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸில் எலெக்ஷன் முடிகிறதுனால அது சில தளர்வுகள் இருக்கு. மலைப்பகுதிகள் பொறுத்தவரை ஒரு 15 போலிங் ஸ்டேஷன்ஸில் வந்து ஷேடோ ஏரியாஸாக நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது அங்கே வந்து கண்டினியூஸ் டேட்டா கிடையாது, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கிடையாது. அதனால் அங்கே வந்து வெப்காஸ்டிங்க்கு பதிலாக கண்டினியூஸ் வீடியோகிராஃபி, அதாவது காலையில் இந்த 5:30 மணிலிருந்து மாலை எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வீடியோகிராஃபி போட்டிருக்கோம். அதே போல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் VHF set மூலமாக அங்கே கம்யூனிகேஷன் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஸோ நேரடியாக ஃபோனில் தொடர்பு கொள்ள முடியலனாலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய VHF set மூலமாக அவங்கள நாங்கள் தொடர்பு கொள்வோம். அதே போல் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 120 polling stations hill area polling ஸ்டேஷன்ஸாக கண்டறியப்பட்டு அதுக்கு வந்து போலிங் பர்சனல் ரேண்டமைசேஷன்லேருந்து எக்ஸம்ஷன் வரப்பெற்றது. ஸோ மலைப்பகுதிகளில் வேலை பார்க்கக்கூடிய போலிங் பர்சனல் அங்கே வந்து ரேண்டமைஸ் பண்ணி அங்கங்கே நாங்கள் போட்டுருவோம். அவங்க கீழே இறங்காமல், கீழேருந்து நிறைய பேர் மேலே போகாமல் அங்கங்கே அந்த 120 போலிங் ஸ்டேஷன்ஸுக்கும் போலிங் பர்சனல் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணுவோம்.
வாக்கு செலுத்துவதற்கான பூத் ஸ்லிப் கிடைக்கப் பெறாதவர்கள் ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற செயலி மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ள தகவல்கள் இதில் இடம்பெறுகிறது.
மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. அதாவது வாக்குப்பதிவு நடைபெறும் தேதிக்கு 48 மணி நேரத்துக்கு முன்பாக பிரச்சாரம் முடிவடையும். இதன்படி தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலையுடன் நிறைவு பெறுகிறது. பிரச்சாரம் ஓய்ந்த பிறகு எந்த வகையிலும் யாரும் வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபடக்கூடாது. வாக்காளர்கள் ஏதேனும் புகார் தெரிவிக்க விரும்பினால் 1950 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த எண்ணுக்கு முன்னதாக மாவட்டத்துக்கான STD தொலைபேசி எண்ணை பதிவிட்டு அழைக்க வேண்டும். மக்களவைத் தேர்தலுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள் ஆகியன முழுவதும் கையிருப்பில் உள்ளன. இந்த தேர்தலில் பயன்படுத்துவதற்காக 1,59,100 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் 88,783 VVPAT இயந்திரங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியிலும் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. இதேபோன்று தமிழகத்தில் தபால் வாக்கு செலுத்துவதற்கு வழங்கிய ஒரு நாள் கூடுதல் அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. தமிழகம் முழுவதும் பூத் ஸ்லிப் வழங்கும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் விடுபட்டவர்களுக்கு இன்றைக்குள் வழங்கவும் தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனினும் பூத் ஸ்லிப் கிடைக்காதவர்கள் ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற மொபைல் செயலியில் பூத் ஸ்லிப் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.